ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன் மீது சற்று மன வருத்தத்தில் வந்திருக்கின்றேன். என்ன மன வருத்தத்திற்கான, என்னுடைய மன வருத்தத்திற்கான என்ன காரணம்? நீதான். ஏன் தெரியுமா என் குழந்தையே, நீ எப்பொழுதும் என் முன்னால் வந்து நிற்கும் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கான வேண்டுதல்களை என் முன்னால் வைக்கும் பொழுது அம்மா எனக்கு யாருமே இல்லை என்று சொல்லி நீ கண்ணீர் விட்டாய். நீ அப்படி சொல்லும் பொழுது இந்த அம்மாவிற்கு உன்னை கண்டவுடன் மனது மிகுந்த வேதனை உற்றது. யாரும் இல்லாமல் இந்த குழந்தை இப்படி தனியாக நிற்கின்றதே என்று நான் அந்த நேரத்தில் வேதனைப்பட்டேன். ஆனால் அதன் பிறகு நான் கண்ட ஒரு விஷயம், உன்னை பற்றி எப்பொழுதும் அங்கே ஒருவர் சிந்தித்து கொண்டிருக்கிறார். உனக்காகத்தான் இப்போ இருப்பதாக எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். எல்லோரிடத்திலும் உன்னை பற்றி அவர் பேசுகின்றார். அது மட்டுமல்ல, ஏன் உன்னிடத்தில் உனக்காக நான் இருக்கின்றேன் என்ற வார்த்தையும் அவர் தந்திருக்கின்றார். இத்தனையையும் கடந்து நீ என் முன்னால் வந்து நின்று கொண்டு எனக்கு யாரும் இல்லை என்று சொன்னால் உன் அம்மாவிற்கு மனம் வருத்தம் வரத்தானே செய்யும். இங்கு ஒவ்வொருவரும் தனக்கென்று ஒரு உண்மையான உறவு கிடைக்கவில்லையே என்று வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு இத்தனையான ஒரு உண்மையான உறவு கிடைத்த பிறகும் அதை நீ கண்டு கொள்ளாமல் விட்டிருப்பதுதான் இன்று என்னுடைய இந்த வேதனைக்கு காரணம். என் குழந்தையே, வேதனையை நிச்சயமாக நீ எனக்கு போக்க வேண்டும். ஏனென்றால் நான் பலமுறை சிந்தித்து விட்டு தான் இந்த வாக்கினை உனக்கு தர வந்திருக்கின்றேன். ஒரு முறை இருமுறை அல்ல, ஒவ்வொரு முறையும் நீ என்னிடத்தில் இதைத்தான் சொல்கின்றாய். ஒவ்வொரு முறை என்னிடத்தில் பேசும்பொழுது நீ இப்படித்தான் பேசுகின்றாய். ஆனால் இன்று எனக்கு இதற்கான பதில் தெரிந்தே ஆக வேண்டும். உன்னை நினைத்து கொண்டிருக்கின்ற இவர் யார்? இவரை நீ உன் வாழ்க்கையில் எந்த இடத்தில் வைத்திருக்கிறாய் என்பதனை நீ எனக்கு சொல்லியே தீர வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ ஒரு விஷயத்தை உணர்ந்தாயா இல்லையா என்று சற்று சிந்தித்துப் பார். யார் எல்லாம் தன் வாழ்க்கையில் தனக்கென்று நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு எந்த நல்லதுமே நடப்பது கிடையாது. அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு அந்த விஷயத்தை செய்வதற்கு நீ முயற்சி செய்து பார், அது உடனடியாக நடந்துவிடும். உனக்கென்றால் நடக்காது, மற்றவர்களுக்கென்றால் ஆள் நடக்கும். இது உனக்குள்ளே இருக்கின்ற ஒரு சந்தேகம்தான். நாம் தெய்வத்தை வணங்குகின்றோம், ஆனால் நாம் இதை செய்ய நினைத்தாலும் நமக்கென்று எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நடப்பதில்லை.
அதையே மற்றவர்களுக்காக நாம் செய்ய நினைத்தால் அது உடனடியாக நடக்கின்றதே என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? அந்த நேரத்தில் ஒரு நொடி சிந்தித்து பார், உனக்குத்தான் தெய்வத்தினுடைய ஆசிர்வாதம் கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் நீ நினைத்தால் அடுத்தவர்களுக்கு நல்லதை செய்ய முடிகின்றதல்லவா? அப்படியானால் நீ செய்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் பல புண்ணியங்களை உனக்கு தேடிக் கொடுத்து மற்றவர்களுக்கு உதவிகளை செய்ய வைத்திருக்கின்றது. அதற்கு மேலும் உன் வாழ்க்கையில் உனக்கான பல புண்ணியங்களை அது தேடி தருகின்றது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அற்புதமான வாய்ப்பினை எண்ணி நீ சந்தோஷம்தான் பட வேண்டும். இப்படித்தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஏதோ ஒரு வகையில் மன அமைதியை கொடுக்கும். யோசித்து பார்த்தால் அதற்கான வழி உனக்கு கிடைத்துவிடும். பதில் தெரியாமல் தானே என் குழந்தை நீயும் நடப்பதையெல்லாம் தனக்கு எதிராகவே நடப்பது போல எண்ணிக்கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இத்தனை காலமும் கடந்தாகிற்று. இதற்கு மேலும் நீ உன் வாழ்க்கையில் உனக்காக இருக்கின்ற ஒருவரை ஒதுக்கி வைப்பது தவறு. இனிமேலும் இது போன்ற என் குழந்தை நீ செய்யக்கூடாது. எத்தனையோ பேருக்கு நல்லதை செய்ய நினைக்கின்றாய், யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது என்று நினைக்கின்றாய். ஆனால் உனக்காக மட்டுமே இருக்கின்ற ஒருவர் மனவேதனைப்படுவதை கண்டும் காணாமல் நீ இருக்கின்றாய். எந்த நேரத்திலும் நீ அவர்களை மற்றவர்களிடத்தில் விட்டு கொடுத்து விடுகின்றாய். இதுதான் இந்த வராகிக்கு இன்று உன் மீது வந்திருக்கின்ற மனவேதனைக்கு காரணம். அம்மா யார் என்று சொல்கின்றேன், எதற்காக நீ இப்படி செய்தாய், எதற்காக உனக்கு யாரும் இல்லை என்று கண்ணீர் வடித்தாய் என்று என்னிடத்தில் நீ சொல்ல வேண்டும். என் குழந்தையே, அது யாராக இருக்க முடியும்? எப்பொழுது எத்தனை பேரை நீ யோசித்து பார்த்தாய்? எத்தனை மனிதர்களின் பெயரை யோசித்து பார்த்தாய்? நீ உன் வராகி என்னை பற்றி சற்று சிந்தித்து பார்த்தாயா? அம்மா உன் வாழ்க்கையில் வந்து எத்தனை மாதங்கள் ஆகிற்று, எத்தனை வருடங்கள் ஆகிற்று? சிலருக்கு பிறந்ததிலிருந்து அவர்களின் வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன். அவர்களுக்கு எல்லாவற்றையும் நான் உணர்த்துகின்றேன். எப்பொழுது நான் உனக்காக இருக்கின்றேன் என்ற வாக்கினை கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் உனக்கென்று நான் வருவேன் என்று அவர்களுக்கு நல்ல வாக்கு தருகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என்னை மறந்ததற்கான காரணம் என்ன? ஒரு கஷ்டம் வந்தவுடன் பதறி அடித்து கொண்டு அழுது புலம்புகின்றாயே தவிர யாரும் நமக்கு ஆறுதலுக்கு வரவில்லை என்று வேதனைப்படுகின்றாயே தவிர அந்த நேரத்தில் உனக்கான ஆறுதலை தருகின்ற இந்த தாயானவள் என்னை நீ நினைக்க மறந்ததற்கு காரணம் என்ன? அம்மா உன் மீது எத்தனை அன்பு கொண்டிருந்தால் உன்னை தேடி எப்பொழுதும் வந்து கொண்டிருப்பேன்.
அம்மாவிற்கும் உன் மீது எத்தனை எத்தனை நல்லெண்ணங்கள் இருக்கின்ற பட்சத்தில் நான் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கின்றேன். மற்ற மனிதர்களிடத்தில் இருந்து எதிர்பார்க்கின்ற அன்பை மொத்தமாக சேர்த்து வைத்து நான் உன் வாழ்க்கையில் உனக்கு அள்ளித் தருகின்றேன். இத்தனையையும் தந்துவிட்ட பிறகும் என் குழந்தை இனி எதற்காக இந்த தாயை மறந்துவிட்டாய்? என்னுடைய மனவேதனை என் குழந்தை என்னை மறைத்து மறந்தது மட்டும் கிடையாது. நான் ஒருத்தி இருப்பதையே நீ நினைக்க மறந்ததுதான் என் குழந்தையே. அம்மா உனக்காக கைகோர்த்து உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் செய்ய தயாராக இருக்கின்றேன். உன்னை நல்வழிப்படுத்துகின்றேன். நீ எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாயோ சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இரு, உன்னோடு இருக்கின்ற இந்த மனிதர்களைப் போல நீ தீய பாதையில் செல்லும் பொழுது உன்னை ஊக்குவிப்பதும், நல்ல பாதையில் செல்லும் பொழுது உன்னை பாராட்டாமல் இருக்கின்ற வேலையும் இந்த தாயானவள் எனக்கு கிடையாது. நீ நல்ல வழியில் சென்றால் உன்னை ஊக்கப்படுத்தவும் உனக்கு பாராட்டுகளை வழங்கவும், அதே நேரத்தில் தீய பாதையில் சென்றால் உன்னை தட்டி கேட்டு நல்வழிப்படுத்துவதையும் தானே அம்மா என்னுடைய முதன்மையான வேலையாக கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்கும் மனம் கலங்கி நிற்கக்கூடாது அல்லவா? எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ வேதனைப்பட்டு நிற்கக்கூடாது அல்லவா? எல்லா நேரத்திலும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களைக் கண்டு நீ மனம் வருந்தாதே. எல்லா சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற மாற்றங்களைக் கண்டு பதற்றப்படாதே. எப்பொழுதும் இந்த வராகி இருக்கின்றாள் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை அரவணைக்க உனக்கு நல்ல தோழனாக, உனக்கு நல்ல தோழியாக, நல்ல நண்பனாக உன் வாழ்க்கையில் உன்னோடு வர அம்மா இருக்கின்றேன். உன் கஷ்டங்களை எல்லாம் என்னிடத்தில் பகிர்ந்து கொள். நான் உனக்கு ஆறுதலை தருகின்றேன். என்னை இனியாவது நீ நினைப்பாயா? இந்த வராகி தாயின் மன வருத்தத்தை நீ போக்குவாயா? இதை மட்டும் எனக்காக நீ செய்துவிட்டால் போதும். என்றும் அம்மா உன்னோடு இருப்பேன். உன்னை விட்டு ஒரு அடி கூட நான் விலகி நிற்க யோசிக்க மாட்டேன். உன் வராகியானவள் என்னை நினைக்கின்ற நேரத்தில் நான் உன் வாழ்க்கையில் உனக்கான அன்பையும் உனக்கான பாசத்தையும் நிச்சயமாக யாரும் காட்ட முடியாத அளவிற்கு நான் உனக்கு காட்டிக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாமே இனி உனக்கு நன்மையை கொடுக்கும். என்னை உணர்ந்து விட்டால் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் எப்பொழுதுமே கிடைக்கும். எல்லா நேரத்திலும் இந்த வராகியை உணர முடிந்த குழந்தைகளே இந்த தாயின் உண்மையான அன்பை உச்சம் தொட்டவர்கள் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னை உணர முயற்சிப்பார் என்று நான் நம்புகின்றேன். நான் உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ புரிந்து கொள்வாய் என்று நம்புகின்றேன். இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.